இருக்கிற மாதிரி இல்ல.
ஃப்ரீயா வந்துட்டீங்க.
எங்களுக்கு தான் இப்போ பாருங்க,
ஃப்ரீயா
ஒரு ட்ரெயின்ல இவங்க எல்லாம் சமையல் பண்றவங்க. இவங்க ஒருத்தர் கட்சிக்கு பண்ண போறாங்களாம் 1000 2000 கிலோ. அங்க ஒருத்தர். இன்னும் 5 பேர் சொன்னீங்களே, இன்னும் யாரு? அந்த தம்பிமா கை என்ன அவங்க ஒரு அந்த தம்பி இவரு தான் அதுல ஹெட்டு மெயினா.
ஆமா,
உங்க பேர் என்ன?
முகமது பிலால்.
அவங்க இவரு இவரு இந்த 5 பேரும் சூப்பராங்க மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி 1000 பேர் இருந்தா கூட செய்யறவங்களாம். அதுதான் சரி, இப்ப எங்களுக்கு ஒரு 20-10 பேர் செய்யணும் வருவீங்களான்னு. சரி வருவான்னாங்க. சரி அதுக்கு தான் ஃப்ரீ பஸ்ல வந்திருக்காங்க ஜோலார்பேட்டையில இருந்து. அடுத்த அடுத்த எலெக்ஷன் வந்து உங்களுக்கு ஃப்ரீ கொடுப்பாங்க. இந்த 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 பீரியட்ல எங்களுக்கு கொடுத்தாங்க,
அடுத்த பீரியட்ல
அடுத்த பீரியட்ல உங்களுக்கு கட்டாயம் கொடுப்பாங்க.
அவங்களுக்கு கொடுத்தாதான் ரொம்ப பேர் ஆம்பளைங்க பஸ்ல ஓடுவாங்க.
அதுதான் இப்போ 5 வருஷம் பொம்பளைங்க ஃப்ரீயா ஏறிட்டாங்க இறங்கிட்டாங்க. எங்க ஊர்ல என்ன தெரியுமா, இங்க ஏறி கொஞ்சம் தூரம் நடந்து போறது கூட ஏறி அங்க இறங்குறாங்கப்பா ஒரு ஸ்டாப்ல.
வாணியம்பாடியில ஒலையாப்பேட்டுக்கு போறதுக்கே டவுன் பஸ்ல.
அதுதான்ப்பா இப்ப அடுத்தது லேடிஸ் நிறுத்திடுவாங்க, உங்களுக்கு கொடுப்பாங்க. அப்ப எங்களுக்கு சமைக்க வந்தா ஃப்ரீ பஸ் பார்த்து ஏறி எங்களுக்கு எல்லாமே ஃப்ரீ பஸ் தான்ப்பா எங்க ஊருக்கு வர்றதெல்லாம்.
கிடையாது.
எங்களுக்கு அதுதான் அடுத்த எலெக்ஷன்ல கொடுத்துருவாங்க. அடுத்த ஆட்சி வந்தா கட்டாயம்.
இல்லக்கா, அவங்களுக்கு ஃப்ரீ பஸ் விட்டா அவங்களுக்கு வண்டியே தேவையில்லை, வண்டி ஓட்ட மாட்டாங்க.
எங்க போனாலும் போகலாம்.
அப்புறம் பொம்பளைங்க வண்டி ஓட்ட ஆரம்பிச்சிருவாங்க. எல்லாருமே ஓட்ட ஆரம்பிச்சிருவாங்க.
அது எப்படி ஓட்ட
ஏன்னா நம்மளுக்கு ஃப்ரீ இல்லை இல்லையா, நம்ம காசு போட்டு
ஆமா. இப்ப அவங்க எப்படி காசு கொடுத்து இவ்வளவு காலம் 5 வருஷமா ஏறினாங்க, நாம காசு கொடுத்து
அதுதான் மாசம் மாசம் 1000 ரூபாய்
வருதோ வரலையோ 1000 ரூபாய் வாங்குறாங்க. எங்க ஊர்ல பெரிய கோடீஸ்வரர் வீடு, பெரிய கோடீஸ்வரர் வீடு, அப்பா அம்மா போய் 1000 ரூபாய் வாங்கி சாதாரண பணக்காரர் இல்ல, கோடீஸ்வரர் வீடு. அப்பா அம்மா போய் பழைய சொத்து பழைய இதை காமிச்சு நாங்க இப்படிதான் இருந்தோம், எங்களுக்கு எந்த வருமானம் இல்லைன்னு காமிச்சு 1000 ரூபாய் வாங்குறாங்க.
கூட போய் வாங்கிட்டு வர்றாங்க. சரிதான். என்ன அந்த 1000 ரூபாய்
எங்க பையன் அது எழுதியே கொடுக்க கூடாதுன்ட்டான். எனக்கெல்லாம் கிடைக்கும், எழுதியே கொடுக்க கூடாது, நாம வசதியா இருக்கோம், தயவு செஞ்சு செய்யாதீங்க, எங்க வந்து வாங்கவே வாங்க, நாம வேணாம் மம்மி. எனக்கு எத்தனையோ பேர் ரெக்கமெண்ட் பண்ணாங்க வந்து, அம்மா அக்கா நீங்க குடுமா, நாங்க ஃபில்லப் பண்ணி உங்களுக்கு பாஸ் பண்ணி தரோம் அப்படின்னு. எங்க பையன் தயவு செஞ்சு நான் இல்லாத கூட அந்த காரியத்தை பண்ணிடுறாரு. ஏழை மக்களும் வாங்கி சாப்பிட்டோம், கடவுள் புண்ணியத்துல நமக்கு இருக்கு.
ஆமா, அவ்வளவுதான். அவங்க சாப்பிட்டா இருக்கு.
அதனால நீங்க தயவு செஞ்சு எனக்கு தெரியாம பண்ணக்கூடாது மம்மி, வேணவே வேண்டான்ட்டான். அந்த காசு கொடுத்தது கூட கொண்டு போய் வேற யாருக்கோ கொடுத்துட்டு வந்துட்டான். இவங்க வாங்கக்கூடாது. அது மாதிரி வசதி கொஞ்சம் இருக்கிறவங்க எல்லாம் அந்த மாதிரி பண்ணா ஏழை மக்கள் பிழைப்பாங்க.
கூடாது.
வசதி இருக்கிறவங்க லைன்ல நிக்கிறாங்க.
இல்ல இல்ல, ஒரு சிலர் இருக்கிறாங்கல்ல,
நினைக்கலாங்க.
அது மாதிரி நினைச்சா நல்லா இருக்கலாங்கிற.
மனுஷங்க இருந்ததுனால தான் இந்த நாடெல்லாம் நஞ்சு நிக்குது. புரியுதா? அந்த மனுஷன் கவனம் இருக்கிறதுனால தான்.
சில பேர் நினைக்கிறாங்க, சில பேர் நினைக்கிறது இல்லை.
பாருங்க, ஒரு லோக்கல் ட்ரெயின் ஏறணுங்க. இவங்க எல்லாம் போய் என்ன ஊருக்கு போறீங்க? கள்ளக்குறிச்சிக்கு போய் 1000 கிலோவா? 200 கிலோ பிரியாணி செய்யணும்னா 200 கிலோங்கிறது இனிமேல் இன்னும் இப்பதான் இன்னும் சேலமே போகல. 5 மணி ட்ரெயின், லோக்கல் ட்ரெயின், காசு கம்மின்னு ஏறிட்டோம் எல்லாருமே. நானும் கூட.
அவங்களுக்கு அந்த பேச்சு கூட கிடைக்குது.
அவங்க ஏதோ பஸ் காசு கொடுத்தாங்க, அதுலயே போயிடலான்னு ஏறினாங்க. நாங்க எல்லாமே ரெஸ்ஸா இருக்கு. இன்னைக்கு கிறிஸ்மஸ், காசுக்காக ஏறலைங்க. ஃப்ரீயா போகலாம், ஃப்ரீயா இருக்கு, படுத்துட்டு இருந்தோம் இவ்வளோ நேரம், ஃப்ரீயா போகலான்ட்டு நாங்களும் ஏறிட்டோம். இருக்கப்பட்டவங்களும் ஏறிட்டோம், பாவம் கஷ்டப்படுறவங்களும் அதுல ஏறினாங்க. ஆனா எல்லாம் பாதி பேர் இறங்கியே பக்கத்துல இருக்கிறவங்க பஸ் பிடிச்சி போலான்னு போயிட்டாங்க.
அது கூட இப்ப எங்க இருக்குது? 6
இல்லைங்க, திருப்பத்தூர்ல 2-3 மணிக்கு திருப்பத்தூர்ல ஏறி சாம்பல்பட்டியில இருந்து 1.5 மணி நேரம் நிறுத்திட்டான். சாம்பல்பட்டியில இருந்து திரும்ப எங்க வந்து நிறுத்தினா கொட கொட கொடன்னு வந்தான். மொரப்பூர்ல வந்து 1 மணி நேரம் நிறுத்திட்டான். மணி என்ன இப்போ? ஆ? ஆறா மேலேயே? 6:30 மணி ஆயிடுச்சுங்க. 5:30, 5:15, 5:30 சேலம்னு போட்டான். இன்னும் 6:20 ஆகி இன்னும் சேலம் வரல. வர இன்னும் ரொம்ப நேரம் ஆகும் போல இருக்கு. 7 மணிக்கு கொண்டு போய் விடுவான். இவங்கெல்லாம் இன்னும் அடுத்த பஸ் பிடிச்சி வில்லேஜா இல்ல அதே ஊருங்களா இறங்கணும்னு?
கள்ளக்குறிச்சி தான்.
கள்ளக்குறிச்சி போய் அவங்க பாவம் இல்ல, ஒருத்தருமே சாப்பிடலையாங்க. 5 மணிக்கு போய் சேலம் சாப்பிட்டுக்கலான்னு வந்தாங்களாம். கஷ்டமா போயிடுச்சு பாவம். எல்லாமே சமையல் பண்றவங்க தான். அவங்களெல்லாம் பாருங்க. இது லோக்கல் ட்ரெயினுங்கனால அந்த ஒரு இடத்துல கொண்டாந்து நிறுத்திட்டான். ஒண்ணுமே இல்ல, சமோசா, கடலக்கொட்டை, வேர்க்கடலைன்னு வித்தான். அது என்ன முறுக்கு வாங்கி சாப்பிட்டு. லீலா, அதுல இந்த பழம் எடு, இருக்கிறது ஆளுக்கு ஒண்ணு கொடுப்பா. அது அந்த பழத்தை எடுத்து
அது ஒண்ணு அது கம்முனு இருக்காங்க. பிச்சிருவா. ஏதாவது சொல்லி போறோம். அது பழம் தின்னு வயிறு ஃபுல்லாயிடுமா?
அது ஏதோ சும்மா.
ஏதோ இந்த டைமுக்கு அந்த கவனம் வந்துச்சு.
அந்த இந்த பழங்க.
நான் முன்னே கேட்டேன்.
ஏலக்கி அது வந்து நீ உனக்கு தெரியல அது விஷயம். லூசு. 10 பழம் சாப்பிடுறது ஒண்ணு, அந்த ஏலக்கி உளுண்டு சாப்பிடுறது ஒண்ணு. ஆளுக்கு ஒவ்வொன்னு கொடு கொடு. பாருங்க சிரிக்கிறாங்க. இதுதான் என்கிட்ட இருக்குது. ஆளுக்கு ஒவ்வொன்னு.
தின்னா எப்படி வரும்?
ஏய், 10 பழம் சாப்பிடுறது ஒண்ணு, ஏலக்கி ஒண்ணு.
பழம் சாப்பிட்டா ஒண்ணு சாப்பிட்ட மாதிரி.
இது உனக்கு இதுக்கு தெரியல விஷயம். இன்னைக்கு அவருக்கு ஒண்ணு கொடு. ஐயோ, எங்க வீட்டுல போடாம பண்ணி தருகிறாங்க பாருங்க. இந்த பழ விஷயம் தெரிஞ்சவங்களுக்கு தான் தெரியும். சாப்பிடுங்க. அதுல சிரிச்சுட்டே சாப்பிடுறாங்க. இருக்கா இன்னும் அவருக்கு? அந்த தம்பி கொண்டு அவன் காலியா? சரி விடு, பரவாயில்ல, அவங்க வரைக்கும் பரவாயில்ல, பரவாயில்ல.
உனக்கு ஒண்ணு இருக்குது.
உனக்கு அப்பயும் எடுத்து போடு போடு, நான் போடல. நாங்கள் வரத்துக்குள்ளே எங்கள் வீட்டில் பாருங்க எத்தனாயிரம் போடு. அம்மா இப்போதான் எந்த ஊர் வந்திருக்குதுங்க? எங்க வீட்ல இதோட 20 போன் பண்ணிட்டாங்க.
அவ்வளோதான் அந்த மாசம்.
இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் வந்துருவோங்க அண்ணே. இப்போதான் எடுத்திருக்கோம். அடுத்த ஸ்டேஷன்ல நிறுத்திட்டோம் அரை மணி நேரம். இனிமேல் ஜென்மத்துக்கு இந்த ட்ரெயின்ல ஏற மாட்டோம்.
ஐயோ, விசேஷத்துக்கு ஒன்று போனோம், குழந்தைக்கு பர்த்டே ஒன்று.
ஹலோ.
திருப்பத்தூர்ல. அதுல தான் அந்த பழத்தை எடுத்துட்டு வந்தது.
இதோட சேலம் இறங்கி ஃபோன் பண்றேன். தாரமங்கலம் பஸ் ஏறி ஃபோன் பண்றேன்.
அதுல தான் அந்த பீடா எடுத்துட்டு வந்தேன்.
டவர் இல்லை, வந்து வந்து போகுது.
அதுதான் நான் எப்பயும் ஒண்ணு
சேலம் பக்கமா வந்துட்டோம். அது என்ன ஸ்லோவாகுதே, திரும்ப எங்க நிறுத்துறான்னு தெரியலையே.
அது மாதிரி.
ஏன்டா இந்த ட்ரெயின்ல என்ன எனக்கு முதுவே வலிக்குதுடா. ஆ சரி வந்துட்டா.